இனிமைமிகு பாடல் அதிகாரம் 2. சாரோன் சமவெளியில் உள்ள காட்டு மலர் நான், பள்ளத்தாக்குகளில் காணும் லீலி மலர். முட்புதர் நடுவில் இருக்கும் லீலி மலர் போல் மங்கையருள் இருக்கிறாள் என் அன்புடையாள். காட்டு மரங்களிடை நிற்கும் கிச்சிலி போல் காளையருள் இலங்குகின்றார் என் காதலர்தாம். அவரது நிழலிலே அமர்வதில் இன்புறுவேன். அவர் கனி என் நாவுக்கு இனிமை தரும். திராட்சை ரசம் வைக்கும் அறைக்குள்ளே என்னை அவர் அழைத்து சென்றார். அவர் என் மேல் செலுத்திய நோக்கில் காதல் இருந்தது. திராட்சை அடைகள் கொடுத்து என்னை வலிமைப்படுத்துங்கள். கிச்சிலி பழங்களால் எனக்கு ஊக்கமூட்டுங்கள். காதல் நோயால் நான் மிகவும் நலிந்து போனேன். இடக்கையால் அவர் என் தலையை தாங்கிக் கொள்வார். வலக்கையால் அவர் என்னை தழுவிக்கொள்வார். எருசலேம் மங்கையரே, கலைமான்கள் மேல் ஆணை, வயல்வெளி மரைகள் மேல் ஆணை. உங்களுக்கு நான் கூறுகிறேன், காதலை தட்டி எழுப்பாதீர். தானே விரும்பும் வரை அதை தட்டி எழுப்பாதீர். என் காதலர் குரல் கேட்கின்றது. இதோ அவர் வந்து விட்டார். மலைகள் மேல் தாவி வருகின்றார். குன்றுகளை தாண்டி வருகின்றார். என் காதலர் கலைமானுக்கு அல்லது மரைமான் குட்டிக்கு ஒப்பானவர். இதோ எம் மதிர்ச்சுவருக்கு பின்னால் நிற்கின்றார். பலகனி வழியாய் பார்க்கின்றார். பின்னல் தட்டி வழியாய் நோக்குகின்றார். என் காதலர் என்னிடம் கூறுகின்றார், விரைந்தெழு என் அன்பே, என் அழகே, விரைந்து வா. இதோ கார்காலம் வந்து விட்டது, மழையும் பெய்து ஓய்ந்து விட்டது. நிலத்தில் மலர்கள் தோன்றுகின்றன. பாடி மகிழும் பருவம் வந்துற்று. காட்டுப்புறா கூவும் குரல் அதுவோ நாட்டினில் நமக்கு கேட்கின்றது. அத்திப்பழங்கள் கனிந்து விட்டன. திராட்சை மலர்கள் மணம் தருகின்றன. விரைந்தெழு என் அன்பே, என் அழகே, விரைந்து வா.
பாறை பிளவுகளில் இருப்பவளே, குன்றின் வெடிப்புகளில் இருக்கும் என் வெண்புறாவே, காட்டிடு எனக்கு உன் முகத்தை, எழுப்பிடு நான் கேட்க உன் குரலை. உன் குரல் இனிது, உன் முகம் எழிலே. பிடியுங்கள் எமக்காக நரிகளை, குள்ள நரிகளை பிடியுங்கள். அவை திராட்சை தோட்டங்களை அழிக்கின்றன. எம் திராட்சை தோட்டங்களோ பூத்துள்ளன. என் காதலர் எனக்குரியவர், நானும் அவருக்குரியவள். லீலிகள் நடுவில் அவர் மேய்கின்றார். பொழுது புலர்வதற்குள், நிழல்கள் மறைவதற்குள் திரும்பிடுக என் காதலரே. மலைமுகட்டு கலைமான் போன்று அல்லது மரைமான் குட்டி போன்று திரும்பிடுக.